வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரஹரா. இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதகமும் கொடு அழிபாட இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதகமும் கொடு அழிபாட கரிமுகனெம்பி முருகனின் நண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன் கரிமுகனெம்பி முருகனின் நண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகினடம் கொடு அருள்வாயே. கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகினடம் கொடு அருள்வாயே. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி சிவம்வெளி அங்கண் அருள்குடி கொண்டு திகழ நடம் செய்தமையீனே சிவம்வெளி அங்கண் அருள்குடி கொண்டு திகழ நடம் செய்தமையீனே அரசியிடம் கொள் மழுவுடை எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா குருநாதா. அரசியிடம் கொள் மழுவுடை எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விலங்கல் மகிழ்குற மங்கை அமளி நலம் கொள் பெருமாளே. அருணை விலங்கல் மகிழ்குற மங்கை அமளி நலம் கொள் பெருமாளே. அமளி நலம் கொள் பெருமாளே. அமளி நலம் கொள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரஹரா.